மக்களே, யாருக்காவது பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசை இருந்தால் இந்த Pekin வாத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டை சுற்றி ஒரு சின்ன காம்பவுண்டோ இல்லை உங்கள் வீட்டை சுற்றி கொஞ்சம் மணல் இருக்கிற மாதிரி ஏரியா, கொஞ்சம் செடி கொடிகள்லாம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த Pekin வாத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஈஸி மெயின்டெனன்ஸு. இதுக்கு பெருசாக ஸ்பெஷல் சாப்பாடு நம்ம எதுவுமே கொடுக்க வேண்டிய தேவையில்லை. உங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வர திங்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போய் போட்டாலே போதும். அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷோடைய வேஸ்ட் போட்டாலே வந்து போதும். அப்புறம் என்ன விஷயம்னா, இது நிறைய ஈல்டு வந்து கொடுக்கும். ஸோ வருஷத்துக்கு வந்து 150லேருந்து 200 முட்டை வரைக்கும் கூட வந்து சில சமயம் வந்து கொடுக்கும். ஸோ கிலோவும் பார்த்திங்களான்னா வந்து 3.5லேருந்து 5 கிலோ வரைக்கும் இருக்கும். இது நம்ம மீட்டுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், முட்டைக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப லோ மெயின்டெனன்ஸு. ஸோ கண்டிப்பாக யார் வீட்லையாச்சும் வீட்டை சுற்றி ஒரு கொஞ்சம் இடமோ கொஞ்சம் தண்ணியோ இருந்தால் கண்டிப்பாக அந்த Pekin வாத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸு தான், உண்மையிலே நல்லாயிருக்கும். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு அனிமல் தான் இது.